வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்னைக்கு மக்களவையில அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு, இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். யார் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறது? மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் இந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த மசோதாவை தாக்கல் செய்யறதுக்கு முன்பாகவே நிறைய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் மக்களவையில் இதை தாக்கல் பண்ணியிருக்காங்க. முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு பொதுமக்கள்கிட்டையும் கருத்து கேட்டாங்க, அரசியல் கட்சிகள்கிட்டையும் கருத்து கேட்டாங்க. கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் ரிப்போர்ட்டை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தாக்கல் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் மத்திய அமைச்சரவை ஒரு மீட்டிங் வந்து நடத்தினாங்க, ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. அதில் முறையாக ஆலோசனை நடத்தி முடித்த பிறகு ஒப்புதல் தெரிவித்தாங்க கேபினெட்டு. பிறகு மக்களவையில் இந்த மசோதா வந்து இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் வந்து செய்யப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய கமிட்டி அரசியல் கட்சிகள்கிட்ட கருத்து கேட்டாங்க. பார்த்தீங்களா, டோட்டலாக 62 அரசியல் கட்சிகள்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. 62. இந்த 62 அரசியல் கட்சிகள்ல 32 அரசியல் கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க 32 பார்ட்டிஸ். எதிர்ப்பு தெரிவித்த பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா 15 பார்ட்டிஸ். இதுல தான் திமுகலாம் வராங்க. காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி இவங்கெல்லாம் இந்த எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகள் பட்டியலில் வராங்க. 32 ஆதரவு, 15 எதிர்ப்பு. பேலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, பேலன்ஸ் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் டோட்டலாக 62 கட்சிகள்ல 47 போனுச்சுன்னா 57, 15 கட்சிகள் வந்து இப்போதைக்கு எங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கல அப்படின்னு 15 கட்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய கமிட்டி தெலுங்கு தேசம் பார்ட்டி கிட்ட இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் குறித்து அவங்க கேட்கும்போது முடிவெடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா Telugu Desam party one nation one எலெக்ஷனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி மதசார்பற்ற ஜனதா தளம் பார்ட்டியும் கமிட்டி கிட்ட, ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கமிட்டி கிட்ட முடிவெடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஜேடிஎஸும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு தேசம் பார்ட்டி அங்கே ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சி கூட கிடையாது. ஆனால் போன வாட்டி அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியையும் நம்ம கேள்விப்பட முடியுது. இவங்க இல்லாமல் மாயாவதியும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மாயாவதியுடைய Bahujan Samaj party one nation one எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஜேடியு, ஜேடிஎஸ் இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்குறோங்க. இன்னைக்கு யார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறது? பாராளுமன்றத்தில் திமுக, காங்கிரஸ், INDI கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுல திமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்துவது சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்கள் பேசியிருக்காரு. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரே நாளில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 543 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் ஸ்டார்ட் ஆகுது, ஒரே நேரத்தில் தேர்தல் முடியுது அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிறோம். அது அப்படி கிடையாது. எப்படி பாராளுமன்ற தேர்தல் 5 கட்டமாக, 6 கட்டமாக, 7 கட்டமாக நடக்குது பார்த்தீங்களா, அப்படிதான் நடக்கும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்தாலும் இப்படி 6 கட்டமாக 7 கட்டங்களாக தான் எலெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆல்ரெடியே இப்போ ஒடிஷாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தான். ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தான் தேர்தல் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆந்திராவுக்கும் அப்படிதான். அப்போ ஏன் 1967 வரைக்குமே நம்ம இந்தியாவில் ஒரே நேரத்தில் தான் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வந்துச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. டிஆர் பாலு அவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பாஜகவினர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதின நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துடைய பாகம் 2 சமூக வலைதளத்தில் ஷேர் பண்றாங்க. அந்த புத்தகத்தில் கருணாநிதி அவர்கள் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. எல்லாத்தையும் பார்க்க முடியுது. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை அறிமுகப்படுத்தினாங்களே, இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே, அது அக்செப்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டதுக்கு 269 வாக்குகள் ஆதரவாக விழுந்திருக்கு, 198 வாக்குகள் எதிர்த்து விழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஜஸ்ட் அக்செப்ட் செய்யப்படுறதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த one nation one election bill பாராளுமன்ற கூட்டுக்குழு இருக்கு பார்த்தீங்களா, ஜாயின்ட் கமிஷன், அதுக்கு வந்து இப்போ வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அங்கே இன்னும் டீட்டெயிலாக இது குறித்து வந்து கட்சிகள் வந்து கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு இதை மறுபடியும் வந்து தாக்கல் செய்வாங்க. அப்போ ஓட்டெடுப்பு நடக்கும். 2/3 மெஜாரிட்டி தேவை. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஆக மொத்தம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு INDI கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்டிஏ வேற லெவல் ஒரு மசோதா இது அப்படின்னு சொல்லிட்டு வெகுவாக பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ஒரே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வந்துச்சு அப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மிச்சமாகும் மக்களுடைய வரி பணம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாகவும் இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? நீங்க இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.